This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா புறாக்கள். ஓகேங்களா? புறாக்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பால்கனியில் வந்து நம்ம பக்கம் வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து புறாக்கள் வளர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நம்மளுக்கு பேர்ட்ஸ் வளர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். பட் ஆனால் வந்து சில பேர்த்துக்கு வந்து இது இடைஞ்சல் பண்ணும்போது அது என்னென்னா பாத்ரூம் போகிறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அந்த புறா வந்து நம்ம பால்கனியில் பண்ணிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும். ஸோ அது பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? மேக்ஸிமம் வந்து புறா வந்து பால்கனி அல்லது மொட்டை மாடிக்கு வரும் புறாக்கள் வந்து அங்கே வந்து எச்சமிடுவது, குப்பையை கொட்டுவது போன்ற செயலில் வந்து ஈடுபடும். அதனை விரட்ட இந்த டிப்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம தடுக்க முடியும். அது மாடி வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வந்து அதிகப்படியான அளவுக்கு வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, அது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து உணவுகளை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். ஓகேங்களா? மிதமான உணவுகள், தானியங்கள் அல்லது திறந்த குப்பை தொட்டி இருந்தால் முதலில் வந்து நம்ம அப்புறப்படுத்திடணும். அவை வந்து புறாக்களுக்கு திறந்த அழைப்புதல் போல் மறுபடியும் நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க நம்மளே கூப்பிட்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா இடம் வந்து க்ளீனாக வச்சுக்கணும். டீப் க்ளீனிங் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனை வந்து இந்த புறாக்கள் வந்து வராமல் தடுக்க முடியும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு இந்த கேசிட்ஸ், அதாவது வந்து பிரதிபலிப்பு பொருட்கள் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து புறா வந்து வர்றது வந்து கம்மி பண்ணிக்கும். அதாவது வந்து பழைய மற்றும் பயன்படுத்தாத சீடிகளை வந்து கயிற்றில் கட்டி கூட நம்ம தொங்க விடலாம். ஓகேங்களா? இப்போல்லாம் சிடி மேக்ஸிமம் யார் யூஸ் பண்ணுறாங்க சொல்லுங்க பார்ப்போம். பட் ஆனால் வந்து பழைய சீடிஸில் நம்ம முன்னாடி யூஸ் பண்ணிப்போம் பார்த்தீங்களா, அந்த சீடிஸ் கூட நீங்கள் கட்டி தொங்க விடலாம். அவை வந்து பிரதிபலிக்கும் பார்த்தீங்களா, அதோட மினுமினுக்கிறதுனால ஒளி வந்து புறாக்கள் வந்து அருகில் வராமல் தடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து இதாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீட்டில் புதுசாக கட்டினதும் பார்த்தீங்கன்னா நம்ம வின் சைம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அது வந்து பால்கனியில் வந்து வின் சைம்கள் வந்து தொங்க விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து காற்றில் நகர்ந்தபடி சத்தம் எழுப்புவதால் புறாக்கள் வரவே வராது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அமைதியாக இருக்கிற இடத்துல கண்டிப்பாக புறாக்கள் அதிகமாக வரும். பட் ஆனால் வந்து கொஞ்சம் சவுண்டு போடுற மாதிரியே கொஞ்சம் ஜொலிக்கிற மாதிரி இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக புறாக்கள் வர்றது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் பாம்பு, இதே கொஞ்சம் ஓவராக இருக்குது. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த புறாக்களுக்கு பாம்புகள் சத்தமாகவே பிடிக்காது. சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரப்பர் பாம்பை வாங்கி புறாக்கள் உட்காரும் இடத்தில் வச்சா பயந்து ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய டிவி ஷோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ப்ராங்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாம்பு வந்து இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கே வந்து டக்குன்னு பயம் வரும் பார்த்தீங்களா, அப்போ புறாக்கள் பயப்படாமையே இருக்கும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ரப்பர் பாம்பு வச்சா கூட கண்டிப்பாக புறாக்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து வர்றது வந்து கம்மியாகும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. புறாவுக்கு பிடிக்காத வாசனை, ஓகேங்களா? அதாவது தண்ணீரில் எலுமிச்சை சாறு, பூண்டு அல்லது மிளகு போன்றவற்றை கலந்து புறாக்கள் அமரும் இடங்களில் நம்ம வந்து தெளித்தோம் அப்படின்னா புறாக்களுக்கு வந்து அந்த வாசனை வந்து பிடிக்கவே செய்யாது. ஸோ அதனால வந்து புறா வந்து அந்த இடத்துக்கு வர்றது வந்து அவாய்ட் பண்ணிக்கோ அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பால்கனி பிஸியாக வச்சுக்கணும், சரிங்களா? பால்கனியில் செடிகள் அல்லது காற்றில் நகரும் பொருட்களை அடுக்கணும், சரிங்களா? கூட்டமான இடங்களுக்கு புறாக்கள் வந்து வராது. அதாவது ஃப்ரீயாக இருக்கிற இடத்துலையும் சரி, காலியாக இருக்கக்கூடிய இடத்துல தான் மேக்ஸிமம் வந்து புறாக்கள்ங்கிறது வரும், சரிங்களா? நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வரும், சரிங்களா? அண்ட் then வந்து குப்பையை கொட்டக்கூடாது. அண்ட் then வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக புறா வர்றது கம்மி பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. புறாக்கள் வருவதை தடுக்க இந்த இரண்டு பொருட்களை வாங்கி பயன்படுத்த கூட நம்ம செய்யலாம். இவை நீண்ட கால தீர்வாகவே இருக்கும், சரிங்களா? பால்கனி நெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட செய்யலாம். அந்த பறவை ஸ்பைக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? புறாக்கள் வந்து நம்ம மேக்ஸிமம் வந்து எப்போதுமே வந்து சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இந்த டிப்ஸை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு ப்ராப்ளம்லாம் ஒன்றும் வராது, ஓகேங்களா? ஆபத்தில் எதுவும் வராது. பட் ஆனால் புறாக்களை விரட்டுறதுக்கு வந்து இது ஒரு டிப்ஸாகவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புறாக்கள் வந்து நம்ம வளர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லதான், சரிங்களா? பட் ஆனால் அதுக்குண்டான ஒரு கூண்டு வச்சு நம்ம வளர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக பெருசாக தெரியாது. பட் ஆனால் வெளியே வர்றதுனால கண்டிப்பாக அந்த ஏரியாவே ரொம்ப டோட்டல் டேமேஜாக இருக்க சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அது பாத்ரூம் போகும், அண்ட் then வந்து சாப்பிட்றதை கொட்டும், அந்த குப்பையை கொண்டு வந்து போடும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் தடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வளர்த்தணுன்னா கூண்டு வச்சு வளர்த்துங்க, நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, ஓகேவா? Thank you.